ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷனை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தவங்க தெரியும், வாங்கிட்டு இருந்தவங்க தெரியும் எவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன், நியூ கலெக்ஷன் நிறையா இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது மல்டி சாரி கலெக்ஷன் தான். பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரிக்கு சப்ஸ்டியூட்டாக வச்சுக்கலாம். பட்டு சாரிக்கு போல் இந்த சாரி நீங்கள் கட்டிக்கலாம். இப்போ பார்க்குறது சியா silk 702 rupees and with ப்ளவுஸே இருக்கும். நம்ம பட்டு சாரி மெட்டீரியல் இருக்கும் பார்த்தீங்கன்னா சைனிங்காக திக்னஸ் தான். அதான் இங்கே இருக்க கலெக்ஷன் தான் மேலே எல்லாம் தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா. அந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா. இந்த கலெக்ஷன் தான் மேலே இருக்குது எல்லாமே. எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸு. ஆனால் நேம்தே வேறு வேறு வச்சுருக்காங்க. எல்லாமே பட்டு சாரி மாதிரி தான் இருக்கும், நேம் மட்டும் வேறு. கலர் இல்லை, ஏன்னா எல்லாமே சைனிங் தாங்க. சைனிங்காக இருக்கும் நல்லா. இது கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டில் உங்களுக்கு பட்டு சாரி வராது. ஆனால் பட்டு சாரிக்கு போகிறது நீங்கள் கட்டிட்டு போகலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இது பார்த்தீங்களா ஃபேண்டா கலரில் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்லங்க. இது சியா சில்க் தான். சியா சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு 702 தான் வரும். சூப்பராக இருந்துச்சு. சொன்ன மாதிரி கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும், பேக்கிங்கோடய இருக்கும் உங்களுக்கு. அண்ட் இதை நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், வேறு லெவல்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சாரி. இது ரேட்டு பாருங்கள் 567, 851. ஆனால் நம்மளுக்கு கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 567 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எப்பயும் நம்ம சொன்னதான், நீங்கள் மதுரை விளக்குத்தூண் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே கம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ராகினி சில்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 658. இதுவும் பாருங்கள் 987, உங்களுக்கு கம்மியான ரேட்டில் கொடுக்குறாங்க. இது பாருங்கள், நார் நாராக இழுக்காது. அந்த நூல் இழுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை. உள்ள கை வச்சு பார்த்தோம்னா ஏன்னா நூல் நூலாக இருக்கா பார்த்தா கொலுசுலையில் இழுக்கும், வளையல இழுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்லாண்டி அந்த மாதிரிலாம் உள்ள எல்லாமே இருந்துச்சு. வச்சு பார்த்தோம். ஏன்னா இல்லை என்ன பால்ஸ் வச்சாலும் ஒரு வருஷமே இழுக்கும் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி ஒர்க் வச்சுருந்தா அந்த மாதிரிலாம் இல்லை. இதில் சும்மா அது பிரிண்ட்டு மாதிரி தான் இருக்குது, போகாது. ரொம்ப அழகாக இருந்துச்சு கலர்ஸு. நம்ம எப்பயும் சொன்னதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK Ahmed தாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது இந்த செக்ஷனை பற்றி நிறைய இருக்குது. லைட்டு கலர் டார்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது உங்களுக்கு. ஃபுல்லாக பேக்கிங் தான், நம்ம அவ்வளோவா எடுத்துலாம் பார்க்க முடியாது. இப்போ ஹேங்கரில் போட்டு எடுத்து எடுத்து காட்டலாம். அண்ட் அது பட்டு சாரி மாதிரி இருக்குது, சைனிங்காக இருக்குது, சில்காக இருக்குது நல்லா. அண்ட் இன்னும் இதாயிரும் நம்ம எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கு. இது சுஷ்மிதா சில்க் தானே இது. இது 702. இதெல்லாம் 1000 மேலே போட்டிருக்காங்கப்பா. இங்கே வாங்க வரவங்களாம் சொல்லுவாங்க, நாங்கள் அங்கே வாங்கினோம் இங்கே பார்த்தோம், இங்கே தான்ப்பா விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லி ஆடியன்ஸ்லாம் பேசுவாங்க. அதில் எங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறப்ப கேட்கும். இப்போ எடிட் பண்ணுறப்ப எல்லாம் கட் பண்ணிடுவோம்.
அழகழகான கலர்ஸுங்க, வேறு லெவல்னு சொல்லலாம். இந்த கலரும் பாருங்கள், இந்த மாதிரி சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா புல்லட் ட்ரெயின். புல்லட் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 735. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்த்தீங்களா. க்ரீன் வித் அஜந்தா ப்ளூ மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த க்ரீனில் இந்த பாருங்கள், பல்லு இந்த மாதிரி வந்திருக்கும். ப்ளவுஸ் க்ரீன் கலர் வந்து இந்த க்ரீன் கலர் நல்லா இருந்துச்சு பார்த்தீங்க. இது வந்து 735 தான். இதுவும் புல்லட் சாரி தான், 735 தான். 4 கலர் 5 கலர் இருக்கும் ஒரு இதுலேயும். இந்த கலர் நல்லா இருந்துச்சு. இந்த டிசைனு ரொம்ப அழகாக இருந்துச்சு மேலே பார்க்குறதுக்கு. க்ரீனில் பார்த்தீங்களா, இதுவும் புல்லட்டு தான், இதுவும் புல்லட்டு தான். இந்த சாரி 735 தான் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, க்ரீன் கலரில். இதில் கலர்ஸ் நல்லா இருக்குது. க்ரீன் வித் பிளாக் கிரே மாதிரி இருக்கும். நல்லா அழகாக இருந்துச்சு. மெட்டீரியல் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். கட்டினா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டாக தெரியாது, குண்டாக தெரியாது. இன்னொன்று விட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா பின் விட்டு ஃப்ளோட்டிங் விட்டு குத்திக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. அதில் கலர்ஸ் நிறையா இருக்குது பார்த்தீங்களா. அந்த டிசைன்லேயும் கலர்ஸ் நிறையா இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கு சாரி 2 சாரி எடுத்திருந்தாங்க. அது முக்கியமாக கொடுக்குறதுக்காண்டி எடுத்திருந்தாங்க. அப்புறம் எங்களை கூப்பிட்டாங்க. என்னம்மா சொன்னோம்மா, எப்பா இந்த 2 கலரில் எந்த கலர் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுப்பா வாங்குற. அவங்க எப்படி இருப்பாங்கன்றா, அவங்க நல்லா கலராக தான் இருப்பாங்க சொன்னேன். இதில் எந்த கலர் எடுத்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கப்பான்னு சொன்னாங்க. சாமி கும்பிட்றது சாமி கும்பிடுனா சொன்னால் அந்த எல்லோ கலர் தான் கரெக்டாக இருக்கும், கோல்டு மாதிரி இருக்கும், க்ரீனும் இருக்குது, இது நல்லாயிருக்கும், அது லைட்டாக தெரியும், இது நல்லாயிருக்கும் சொன்னேவும் சரிப்பா அப்போ அதை வேணாம் சொல்லி வச்சிருமாப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் சாரி சூட் பண்ணுற பார்த்து எங்கள்கிட்ட சாரி செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு கேட்டு அப்புறம் இதை தான் சூஸ் பண்ணாங்க. நாங்கள் சொன்னோம் அந்த கோல்டு மாதிரி இருக்கும், எல்லோஸ் மாதிரி இருக்கும் கோயில் கட்டுறதுக்குன்னு சொன்னீங்கல்ல. யாரோ கோயிலுக்கு கட்டுறதுக்கு கிஃப்ட் கொடுக்க வந்தாங்க. அதனால் சொன்னேன் அப்போ கோயிலுக்கு வந்து எல்லோ தான் கரெக்டாக இருக்குன்னு சொன்னேன். சரிங்க சரி ரொம்ப தேங்க்ஸ்ன்னு போனாங்க. அந்த அம்மாவுக்கு தான் நாங்கள் ஒரு thanks சொல்லணும். எங்களெல்லாம் பார்த்துட்டு அந்த கேட்குறான், சரி உங்களுக்கு ஐடியா கிடைக்குன்னு சொல்லி பாவம். இது 760. இது இந்த ப்ரீமியம் சில்க்கு, ப்ரீமியம் சில்க். இது வந்து மல்டி கலரில் இருக்கும். இது நம்ம முதல்ல பார்த்தது வந்து பட்டர்ஃப்ளை மாடலில் இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் மேலே ஹேங் பண்ணிட்டு தான் பார்த்துருப்பீங்க. ஸ்ட்ராபெரி 689. இந்த சாரி நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி போட்டிருப்பாங்க. 689 ரூபா.
மல்டி கலரில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, தனித்தனி கலர். சைனிங் நல்ல சைனிங்க. உங்களுக்கு நைட் டைம் சொல்ல ரிசப்ஷனில் நைட் லைட்டிங்கில் கட்டி போகிறதுக்கு சூப்பராக இருக்கும் சாரி எல்லாமே. நைட் டைம் கட்டி போனால் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் இது எல்லாமே. இது கொஞ்சம் திக்காக தாங்க இருந்துச்சு இந்த சாரி. இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. அது கோல்டு ரெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அது மாதிரி கோல்டு ரெட்டு க்ரீன் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ராகினி சாரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்த கலர் ரேட்டு அதிகமாக இருக்கும். 662 இந்த சாரி. இந்த பார்டர் கலர்லேயே வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு கோல்டு மாதிரி கொடுத்து ரெட்டு கொடுத்துருப்பாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே அந்த பட்டு சாரிக்கு பதிலாக கட்டுறதாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப குண்டாலாம் காட்டுறது. இந்த பனாரஸ் வாரணாசி காட்டும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குண்டாக இருக்காது, ஸ்லிம்மாக தான் காட்டும் பார்க்குறதுக்கு. இது பார்த்தீங்களா, இது போச்சம்பள்ளி சாரி ஒர்க் பண்ணிருக்கு. 783. நல்லா டைமண்ட் ஷேப்பில் போட்டு நல்லா இருந்துச்சு. ஏ சூப்பராக இருக்கிற எல்லாமே உங்களுக்கு என்ன எப்படி ஒரு டேஸ்ட்டு க்ரீன் கலர் சொல்லிட்டு இருக்கீங்க நினச்சிருந்தா அந்த மல்டி கலரில் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் அதில் பார்த்தீங்களா கலர் கலராக இருக்கலாம். அந்த மல்டி கலர் பார்த்தது ஸ்ட்ராபெரி சாரி அது. இந்த மாதிரி இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே அடுக்கி வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற சொல்லி எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே இதை வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலெக்ஷனில் வந்துகிட்டே இருக்கும். Bye guys.